வணக்கம். செல்வகுமாரின் அடுத்த பரவலான மழைப்பொழிவு எப்பொழுது? உங்கள் ஊருக்கு மழைப்பொழிவு எப்பொழுது? காற்று பகுதி, கணவாய் பகுதி, பிரச்சனைக்குரிய பகுதிகள், இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கு மழைப்பொழிவு எப்பொழுது? விரிவான அறிக்கையாக பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. ஏற்கனவே கரை கடந்த மண்டலம் மகாராஷ்டிரா போனது. மும்பை, சூரத் உள்ளிட்ட மகாராஷ்டிராவின் பகுதிகளுக்கும் குஜராத் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு 2 நாட்கள் கொடுத்துவிட்டு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதனிடையே புதிய நிகழ்வு, அடுத்த புயல் ஒன்று தற்பொழுது வியட்நாமை தாக்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறது. வியட்நாமை தாக்கி செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக, அதாவது தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக வங்கக்கடலுக்கு வந்து இறங்கி, அதாவது வங்கக்கடல் இறங்காம வடக்கு நோக்கி போகும். இங்கே ஒரு காற்று சுழற்சி வங்கக்கடலை உருவாகும். வடக்கு நோக்கி போன காற்று சுழற்சி இதோடு இணைப்பை பெற்று இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சற்று வடக்கு நோக்கி நகரும். அதனால தான் வடக்கு நோக்கி நகரப்போகிறது. ஏனென்றால் இது ஆந்திர பிரதேச மத்திய பகுதியில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தென்சீனக்கடலிருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று வியட்நாம், லாவோஸ் மற்றும் தாய்லாந்து, மியான்மர் வழியாக மீண்டும் சீனாக்குள்ள போய் மியான்மர் வடக்கு, அதாவது மியான்மரை ஒட்டிய சீன பகுதிகளுக்கு போய் வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு போகும் பொழுது வங்கக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அந்த காற்று சுழற்சியும் அந்த வடகிழக்கு மாநில காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து இணைப்பு பிணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு ஒடிசா கடலோரத்துக்கு வரும். பிணைக்கப்பட்டு ஒடிசா கடலோரத்தை மையமாக வைத்து சுழன்று கொண்டே ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக உள்ளே போகும். ஆந்திர பிரதேசம் வழியாக எதிர்பார்க்கப்பட்டது ஒடிசா வழியாக போக போகுது. அடுத்தது இதனால என்ன ஆகுன்னா வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் குவியும். வடமேற்கு வெப்ப நீராவி காரணம் என்னன்னா, வங்கக்கடல்ல ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகி வடமேற்கு வெப்ப காற்றை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் கொண்டு வரும். அதாவது ஏற்கனவே மகாராஷ்டிராவிலிருந்து வெப்பமடைந்த காற்று, கர்நாடகாவிலிருந்து வெப்பமடைந்த காற்று, ஆந்திராவிலிருந்து வெப்பமடைந்த காற்றை தமிழ்நாடு, கேரளா வழியாக வங்கக்கடலுக்கு வந்திறங்கி வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறது. இதன் காரணமாக வெப்ப சலன மழைப்பொழிவு பொழிய போகிறது. 2ஆம் தேதி வியாழக்கிழமை காந்தி ஜெயந்தி என்று இரவில் இருந்து அடுத்த மழை.
விஜயதசமி அன்று இரவிலிருந்து அடுத்த மழை 2ஆம் தேதி. எங்கே 2ஆம் தேதி முதல் மழைனா கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம். இதான் வடமேற்கு வெப்ப நீராவி எங்க வரும்? கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம். கிழக்கு காற்று சென்னை வழியா உள்ள நுழையும். கிழக்கு காற்று, மாலை நேர கிழக்கு காற்று. அப்போ புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை உருவாகும். வடமேற்கு வெப்ப நீராவியும் கிழக்கு காற்றும் இணையும் இடம், சந்திக்கும் இடம் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக சந்திக்கும் இடம் சென்னை. அதாவது 2ஆம் தேதி எங்கே மழை பெய்யும்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தெற்கா கர்நாடகா, தருமபுரி கூட இருக்கலாம், கிருஷ்ணகிரி உறுதி, தெற்கு கர்நாடகா மற்றும் தெற்கு ஆந்திரா இந்த பகுதியில் 2ஆம் தேதி முதல்ல மழை தொடக்கம். முதல்ல மதியம் தொடக்கம் மழை, மாலையில் தொடக்கம் மழை. இரவு அப்படியே வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக டெல்டா மாவட்டங்களுக்கு வந்துடும் அந்த வடமேற்கு வெப்ப நீராவி. எங்க வரும்னா தருமபுரியிலிருந்து சேலத்தோட கல்வராயன் மலைப்பகுதி, தருமபுரியோட பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், அப்படியே திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு 2ஆம் தேதி இரவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நள்ளிரவு வரைக்கும் அந்த மழைப்பொழிவு டெல்டாவில் கொடுத்து அதிகாலை வரையும் கடலோரம் நீடித்து கொண்டிருக்கும். இதுல கரூருக்கும் வாய்ப்பு இருக்கு, நாமக்கலோட மேற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதல். நேற்றைக்கு அறிக்கையில நாம் கடலோரம் மட்டும்தான் மழை எதிர்பார்த்திருந்தோம். வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே சேலம் பெய்கிற மழை நாமக்கலோட கிழக்கு பகுதிக்கும் கரூரோட கிழக்கு பகுதிக்கும், கரூருக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. திருச்சி மற்றும் அப்படியே டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கூட கொடுக்கலாம். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கலாம். 2ஆம் தேதி நள்ளிரவு. 3ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவு கடலோரம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சரி, 3ஆம் தேதி இன்னும் உள்ளே வந்துவிடும் மழை. நம்ம ஏற்கனவே 3ஆம் தேதி கர்நாடக எல்லையோர ஈரோடு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் எல்லாமே, ஈரோடு இல்லை, ஈரோடு ஒட்டுமொத்தம், நீலகிரி, கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் 3ஆம் தேதி இரவு திருப்பூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்களுக்கும் ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை எல்லா மாவட்டங்களும் கிடைக்கும். காற்று பகுதிக்கு மட்டும் அடுத்த நாள் காற்று பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது, குழப்பம்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், மழை மேகங்கள்லாம் உருவாயிடும். 23, அதாவது வெள்ளிக்கிழமை 3ஆம் தேதி புதுச்சேரி, விழுப்புரம், சென்னைக்கெல்லாம் நள்ளிரவில் நல்ல கனமழை பொழிவை கொடுக்கும். 3ஆம் தேதி நள்ளிரவு அதிகாலையெல்லாம் கடலோர மாவட்டங்களுக்கு. அது வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதல், கிழக்கு காற்று சந்திப்பு, இதனால் வளிமண்டல சுழற்சி காரணமாக. 4ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு. 4ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு. ஒதுக்கி இருக்கிற இடம் எது? 3ஆம் தேதி ஒதுக்கிக்குள் சொல்லாத இடம் எது? உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதி, தாராபுரம் பகுதி சொல்லலை, அது 4ஆம் தேதிக்கு. அதே போல் தூத்துக்குடி மாவட்டம் சொல்லலை, அதெல்லாம் 4ஆம் தேதி. சரி, 4ஆம் தேதி தான் தொடக்கம்னு நேற்றுக்கே சொன்னேன். தொடக்கம் அன்னைக்கே எல்லாருக்கும் பெய்திராது, 5ஆம் தேதி பெய்யும். இன்னும் ஒதுக்கி இருக்கிற இடம்லாம் 4ஆம் தேதி தான் காற்று பகுதிக்கு தொடக்கம், 5ஆம் தேதி பெய்யும். 6, 7, 8ன்னு 11ஆம் தேதி வரைக்கும் அந்த அமைப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சிஸ்டம் 12ஆம் தேதி வரும். அது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இறுதிக்கட்ட வலுவான நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வந்து நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆக தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் வலுவான நிகழ்வு இருக்குது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்க இருக்கிறது. அதிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அவை குறித்து தனியாக ஒரு அறிக்கை பார்க்க இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், தீபாவளி மழை எப்படி இருக்கும், அக்டோபர் மாத தீபாவளி நாளுக்கு பிறகும் அக்டோபர் இறுதியிலெல்லாம் வரக்கூடிய அறுவடை, சில பேர் நவம்பரில் கூட குருவை அறுவடை வச்சுருக்காங்க, அவங்களாம் எப்படி அறுவடை செய்யலாம், அது குறிப்பான தனியாக அறிக்கையும் அறுவடை விவசாயிகளுக்கு சமர்ப்பிக்க இருக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.